புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் TKT security centre என்ற நிறுவனம் மூலம் 7 ஆண்டுகளாக 92 பேர் தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் திடீரென டிஸ்மிஸ் செய்யப்பட்டனர். அவர்களுக்கு பதிலாக அக்டோபர் 1ஆம் தேதி முதல் புதிய ஊழியர்கள் பணியமர்த்தப்பட உள்ளனர். இதை கண்டித்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மருத்துவ அதிகாரி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மருத்துவ அதிகாரியை சந்தித்து 7 ஆண்டுகளாக பணி செய்பவர்களை எப்படி பணி நீக்கம் செய்யலாம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். முதல்வர் ரங்கசாமியிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக ஊழியர்களுக்கு உறுதியளித்தார். பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை போராட்டம் தொடரும் என தூய்மை பணியாளர்கள் அறிவித்தனர்.
அரசனுடைய அத்தனை துறைகளிலும் இன்றைக்கி வந்து கான்ட்ராக்ட் ஆட்களை வைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்குது. முக்கியமான இந்த மருத்துவத்துறையில் கூட உயிர் காக்கக்கூடிய இந்த மருத்துவமனையில் கூட வந்து முழுக்க முழுக்க கான்ட்ராக்டில் தான் ஆட்களை வச்சுன்னு இருக்காங்க. கடந்த காலத்தில் கொரோனாவுக்கு முன்பு வந்து வேலைக்கு வந்தாங்க. ஒரு 5000 ரூபா 6000 ரூபா சொற்ப சம்பளத்துக்கு வேலைக்கு வந்து வேலையை செஞ்சுன்னு இருக்காங்க. அரசாங்கத்தினுடைய குறைஞ்சபட்ச கூலி நிர்ணய சட்டத்தை விட இங்கே இருக்கிற அதிகாரிங்க வந்து ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளையும் அந்த சட்டப்பிரகாரம் கொடுக்கக்கூடிய சம்பளத்தையும் கொடுக்கல. இந்த நிலையில் வந்து புதுசாக ஒரு கான்ட்ராக்டர் மாற்றி அந்த கான்ட்ராக்டர் வந்து நீங்களாம் வெளியில் போங்க, நாங்கள் புதுசாக ஆள் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ட்ரி எடுத்துன்னு இருக்காங்க. ஒரு 100 பேர் மேலே மேலே என்ட்ரி எடுத்துன்னு இருக்காங்க. இந்த குறைஞ்ச சம்பளம் கூட கிடைக்காம இந்த நகரத்தை சுற்றி இருக்கிற ஏழை மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டமான குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு இருக்கிற இந்த வாய்ப்பையும் பறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த 5-6 நாள் காலமாக கடுமையாக அதில் உழைச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கொரோனா காலத்தில் தங்களை உயிரை துச்சமாக நினச்சி இங்கே வேலை செஞ்சுருக்காங்க. அரசு இந்த மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடிய அரசாங்க சம்பளத்தை பெறக்கூடியவர்கள் செய்யக்கூடிய வேலையை விட அதிகமாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தொடர்ந்து இந்த மக்களோட இணைஞ்சு இங்கே இருக்க மருத்துவரோட சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க டாக்டர்லாம் கூட இவங்களை அனுப்பினா எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், இவங்களாம் ட்ரெயின்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. அதனால் இவங்களை எல்லாரையும் வந்து மறுபடியும் அந்த மீண்டும் இப்போ எடுத்துக்கிற கான்ட்ராக்டுக்கார வேலைக்கு வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல் அந்த சட்ட டெண்டரில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஏற்கனவே வேலை செஞ்சவங்களை யாரையும் எடுத்துடக்கூடாது அப்படின்றதையும், குறைஞ்சபட்ச கூலி நிர்ணய சட்டத்தை இதில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு சப்ஜெக்ட் உள்ள எல்லாத்தையுமே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சரத்தை சொல்லியிருக்காங்க. அந்த சரத்து அடிப்படையிலையும் இங்கே இருக்க அதிகாரிங்க அதை பார்த்து இவங்க அனைவருக்கும் வேலையை கொடுக்கறதுக்கு செய்யணுன்றது சொல்லியிருக்காங்க.
குறைஞ்ச சம்பளத்துக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். இவ்வளோ கஷ்டத்துலேயும் நாங்கள் எதுக்கு இங்கே வேலை செய்கிறோன்னா, எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நாங்கள் வேலை செய்கிறோம். எங்கள் வாழ்வாதாரம் எங்களுக்கு பத்தலை. கொடுக்குற ஊதியம் எங்கள் குடும்பத்துக்கு எங்களால் நிர்வாகம் பண்ண முடியல. அதுலேயும் நாங்கள் கஷ்டத்தில் போராடி தான் இங்கே வந்து டிகேடி அது சேனல் ஒர்க்கர்லேருந்து அட்டண்டர்லேருந்து சிஸ்டங்களுக்கு ஒர்க்கிலேருந்து எல்லாமே நாங்கள் செய்கிறோம். ஒரு பேஷண்ட்டு ரொம்ப வீணாகி போன பேஷண்ட்டு கூட நாங்கள் கேர் கொடுக்குறோம்.
இவ்வளோ வேலையை நாங்கள் செய்கிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு ஆதரவு இல்லை. புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தாங்கன்றதுனால எங்களை வெளியில் போன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எந்த விதத்தில் நாங்கள் வெளியில் போகிறது? நாங்கள் எங்கே போய் சம்பாதிப்போம்? எங்களோட நிலைமுறை என்ன? எங்களுக்கு யார் ஆதரவு கொடுப்பா? அப்போ இந்த பாண்டிச்சேரி இதில் நாங்கள் லேடிஸ் இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாமே லேடிஸ், ஜென்ஸ் இல்லை. லேடிஸ் எல்லாம் வெளியில் போகணுன்னு சொன்னால் எங்கள் தெரு தெருவாக போய் வேலை கொடுங்க வேலை கொடுங்க தெரு தெருவாக திரியறதா சொல்லுங்கள். எங்களுக்கு ஒரு இது சொல்லுங்கள். நாங்கள் இவ்வளோ காலம் வேலை செஞ்சுருக்கோம். பஸ்ஸே எல்லாம் நடந்து வந்திருக்கோம். பாகூர்லேருந்து வராங்க, கரையாமுத்தூர்லேருந்து வராங்க, கருக்கலாம்பாக்கத்துலேருந்து வராங்க, சேலிமேட்லேருந்து வராங்க, எல்லா ஊர்லேருந்து வராங்க. அவ்வளோ பேர் பஸ் இல்லாத இங்கே தங்கி கூட வேலை செஞ்சுருக்கோம். நைட்டு கண்ணு முழிக்கிறோம். 4 லீவு தான் கொடுக்குறாங்க. 4 லீவில் 3 லீவ் நைட் ஆஃப் போயிடுது. ஒரே ஒரு லீவ் வச்சு நாங்கள் மெடிக்கல் லீவு எங்களுக்கு கிடையாது. எமர்ஜென்சிக்கு லீவே கிடையாது. நாங்கள் எமர்ஜென்சி ரொம்ப உடம்பு முடியலையா, கோவிட் பாசிட்டிவ் ஆச்சா, எங்கள் சம்பளத்தை பிடிச்சிருந்தா எங்களுக்கு சம்பளம் போடுவாங்க. அதுலேயும் அந்த சம்பளத்தை பிடிச்சிருந்தா போடுவாங்க. அந்த சம்பளத்தை வச்சு நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணுறது? இப்போ விற்கிற விலைவாசி என்ன? அது அதுக்கு GST போடுறீங்க. அவங்கவுங்க அங்கங்கே போய் சம்பளம் வாங்கினு வந்து அதை வாங்குறேன் இதை வாங்குறேன். எங்கள் பிள்ளைங்களுக்கு கஞ்சி ஊற்றுறதுக்கு கூட நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு எங்களை வெளியில போன்றாங்க. நாங்கள் இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சவங்க எல்லாருமே இங்கே இருக்கணும். ஒருத்தவங்க கூட வெளியில போக மாட்டோம்.
நாங்கள் போக மாட்டோம் யாரும்.
இதுக்கு நீங்க என்ன அரசாங்கம் என்ன பதில் சொல்லுது? இல்ல கான்ட்ராக்ட் இவங்க சொகுசா இருந்து கான்ட்ராக்டை போட்டுடுறாங்க. அடித்தட்ட மக்களுக்கு எங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க? அடித்தட்டுல இருக்கிறவங்க நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நாங்களும் இந்திய குடும்பங்கள் தான், பாண்டிச்சேரியில தான் எல்லாருமே வாழறோம். இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன பதில் சொல்லுது? அது சொல்ல சொல்லுங்க. ஆமா, நாங்க யாரும் போய் செய்ய முடியாதுங்க சார்.
நாங்கள் 3 டியூட்டிக்காரங்களும் போராட்டம் பண்ணுறோம்.
எங்களுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. எங்களுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். அப்ப நாங்க பாண்டிச்சேரியில வாழ்வாதாரத்துக்கு நாங்க கஷ்டப்பட்டுக்கினே இருக்கணுமா? அடிமட்டத்துல இருக்கிறவங்க எங்களுக்கு வேலை கொடுங்க, வருமானம் வேணும் எங்களுக்கு. எங்களுக்கு இந்த வருமானம் சுத்தமா பத்தல.